புனித அந்தோணியார் கச்சைதீவு திருவிழா உற்சவம் 2025. இந்திய இலங்கை மக்கள் ஒன்றிணையும் இனிய தருணம்.
சற்று அவதானியுங்கள், சற்று அவதானியுங்கள். இன்றைய நாளினுடைய திருவழிபாட்டிலே பீடப்பணியாளர்களாக உதவி செய்வதற்கு விருப்பமுள்ள சிறுவர்களை அன்போடு அழைக்கின்றோம். முதல் வரக்கூடிய ஆறு சிறுவர்கள் உடனடியாக பலி ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற பீடத்திற்கு வருமாறு உங்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். பீடப்பணியாளர்களாக இன்றைய நாளினுடைய திருவழிபாட்டிலே பங்கெடுக்க விரும்புகின்ற பீடப்பணியாளர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். முதல் வருகின்ற ஆறு பீடப்பணியாளர்கள் தயவு செய்து உடனடியாக இன்றைய நாளிலே பலி ஒப்புக் கொடுக்கப்பட
சித்தியடைய உடல்நலம் வேண்டியும் திருப்பலியினுடைய நோக்கமாக இவர்கள் வேண்டுகின்றார்கள்.
5.